ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தெனினிய சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர சங்கரா சங்கரா சங்கரா. மகா பெரியவா மகராஜிக்கு ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நாம் ஒவ்வொரு கோயிலுக்காக செல்கின்றோம். ஏன்? நம்முடைய பாவம் துழைந்து இன்பம் பெறுவதற்கு. காஞ்சி மகாபெரியவரை பார்த்தாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் பனித்துளி போல உருண்டு ஓடுகிறது. குருவின் பாத தரிசனம் கோடி புண்ணியம், குருவின் பாத தரிசனம் பாவ விமோச்சனம் என்று பல செய்திகளை நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு காஞ்சி மகான் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடத்தில் வலியுறுத்தப் போகின்றேன். கோசாலைகள் பத்தி. கோன்னா பசு. உலகத்திலேயே பசுவோடே வாழ்ந்து பசு பிரியராக இருந்தவர். நாம் பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்து, பாரத போர் முடிக்க சங்கை எடுத்து, பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்து, நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் தந்த பகவான் கிருஷ்ணன். யசோதை அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கேயாவது தேடினா திடீர்னு வாசல்ல போய் உடம்பெல்லாம் சாம்பலை பூசின்னு வருவான். அதை அலம்பி விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணா திடீர்னு கோசாலைக்குள்ள போயிடுவான். பசு கூட்டத்துல நிக்கிறாருன்னு பிடிச்சா கன்றுக்குட்டியோட போயிடுவான். கன்றுக்குட்டிகிட்ட போய் பிடிச்சா போனா பசு வாழை அப்படி திருவி விட்டுருவார். இப்படி சேட்டை பண்ணி எப்ப பார்த்தாலும் கோசாலைகளோடு கொண்டாடியவன் கிருஷ்ணன். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கோசாலையினுடைய சிறப்பை குறித்து பெரியவா பதிவு செய்கிறா. அதற்கு முன்பு பெரியவாளுக்கும் இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கும் உள்ள தொடர்பை தெரிஞ்சுக்கணும். காஞ்சி ஸ்ரீமடத்து கோசாலையில 3 பசு எல்லாம் ஒரு வாரம் ஒரு வாரம் கேப்ல கண்ணு போட போறது. ஒரு பசு கார்த்தாலேருந்து சிரமப்பட்டு துடிக்கிறது. மடத்து மேலாளர் கொண்டு போய் கால்நடை மருத்துவரை கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்தார். மத்தியானம் வந்தார், அப்புறம் இரவு வந்தார். அருகில் நம்ம எடுத்துட்டு அப்போ உள்ளே போனாங்க. நான் சொல்றது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு. கடைசியில் மேலாளர்கிட்ட வருத்தப்பட்டு சொன்னார், கண்ணுக்குட்டி உள்ளேயே இருக்கு, இறந்து கிடக்கு, அது வெளியில வந்தாதான் தாய்க்கும் சேய்க்கும் நலம், என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு கையை வச்சு போயிட்டார். இதை பெரியவாள்கிட்ட சொல்றதுக்கு அச்சம், பயம். அப்படியே தயங்கி தயங்கி பெரியவா எல்லாம் முடிஞ்சு உள்ள போற வேலையில என்ன ஆச்சு அப்படின்னாராம். அவர் நடந்ததை சொன்னாராம். அப்படியே நேராக உள்ள போனாராம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அப்படியே கோசாலைக்கு போனாராம். ராத்திரி ஒரு அறிக்கையெல்லாம் போய் எடுத்துட்டு, எந்த பசு வயிற்றுல கண்ணுக்குட்டி இறந்து போச்சு, பசுக்கும் கண்ணுக்கும் ஆபத்துன்னு சொன்னாரோ அந்த பசுவை தான் கண்ணோட பார்த்து 3 தடவை அப்படி தாவாங்கட்டையை தடவி கொடுத்துருக்கார். நீங்க நம்ப மாட்டீங்க, அம்மான்னு ஒரு சத்தம், வெளியில கண்ணுக்குட்டி தொபக்கடின்னு கீழே விழுந்து துள்ளி குதிச்சு ஓடினதான். மறுநாள் வந்த மருத்துவர் எழுதுறாரு, இது அறிவியலால் நடந்தது அல்ல, ஆன்மீகத்தினுடைய அதிசயங்களில் ஒன்று. கால்நடை மருத்துவர் பதிவு செய்த குறிப்பு இருக்கு. அதே போல ஒரு நள்ளிரவு ஒரு யானை அப்படியே பிளிர் இருக்கு. பெரியவா சொன்னாலாம், ஒரு நல்லெண்ணெய் விளக்கை ஏத்தி அது பக்கத்துல வைங்கன்னாராம். யானை புளிர்றதுக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தி வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம், வச்சுட்டாளாம். திருப்பி அரை மணி நேரம் கழிச்சு யானைய அந்த பாகனை கூப்பிட்டு கலட்டி வேற இடத்துல கட்ட சொல்லிட்டு 12:30 மணிக்கு உள்ள போயிட்டாராம். மறுநாள் கூட இருக்கவா கேட்டாலாம், எதுக்கு விளக்கு ஏற்றி வைக்க சொன்னேன், எதுக்கு அரை மணி நேரம் கழிச்சு வேற இடத்துல கட்ட சொன்னேன்? முதல்ல விளக்கு ஏற்றி வைக்க சொன்னது ஒரு நல்ல பாம்பு அந்த பக்கம் வந்திருக்கு, அதான் பிளிர் இருக்கு. பாம்புக்கு என்ன ஸ்மெல் ஆனா உள்ள போயிடும். ஏன் அரை மணி நேரம் கழிச்சு வேற இடத்துல கட்ட சொன்னேன்னா, யானைக்கு பயம் போகணும், வேற இடத்துக்கு வந்துட்டோம் பாதுகாப்பான இடத்துக்குன்னு. இப்படி விலங்குகள் மீது அளவு கடந்து அன்பு கடந்து தான் இருக்கின்ற இடத்தில் ஞானத்தால் உணர்ந்த ஒரு ஞான புருஷர் ஜெகத்குரு. இதை அப்படியே வைங்க. அவர் சொல்றார், இந்த கோசாலை பராமரிக்கிறேன்னு ஆடம்பரமா பண்றதில்ல, அன்பா பண்ணணும். பசுக்களை பராமரிக்கணும். அது வயது முதிர்ந்த காலத்துல பால் கொடுக்காம விட்டாட்டியும் கண்ணு ஈன்ற முடியாட்டியும் பத்திரமா வச்சு அது இறந்ததுக்கு அப்புறமும் பாதுகாத்து சிறப்பா செஞ்சு எல்லாம் பண்ணணும் அப்படின்னார். இன்றைக்கும் சொல்றேன், முசிறியில பெரியவாவனுடைய வாக்க வேத வாக்கா எடுத்து முசிறி பெரியவான்னு ஒருத்தர் உண்டு, உங்களுக்கு தெரியும். பெரியவருடைய அன்பை பெற்றவர். என்னையே பார்க்கிறேன், முசிறி பெரியவாளை பாரும்பா. அவருடைய அந்த அக்னிஹோத்திரியினுடைய மரபிலே வந்த அவருடைய திருக்குமாரன் இன்றைக்கும் அங்க கிரிஜா ராமலிங்கம் ட்ரஸ்ட், அப்புறம் இன்னும் வந்து ஒரு அற்புதமான ஸ்ரீகரம் ட்ரஸ்ட்னு வச்சுட்டு வேத பாடசாலை கோசாலை எல்லாம் வச்சு, கோசாலைன்னா அப்படியே கிருஷ்ணன் அங்க குடியிருக்கான், கடவுள் அங்க குடியிருக்கான். அத்தனை பசுமாட்டையும் பராமரிச்சு அதுக்கு ரொம்ப நித்தியப்படியெல்லாம் என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்து, நம்ம ஒரு அகத்திக்கீரை அமாவாசைக்கு வாங்கி கொடுத்தா கூட பக்தர்கள் என்ன நினைக்கிறோம், ஒரே நாள்லயே நம்ம கொடுக்குற அகத்திக்கீரையை மாடு சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அதுவும் மனுஷன் மாதிரி வயிறு தானே. 50 பேர் கொடுக்குற அகத்திக்கீரையை அன்னைக்கே எப்படி மாடு சாப்பிடும்? பெரியவா சொன்னதை அன்னைக்கு தான் நம்ம அமாவாசைக்கு நிறைவேற்றுறோம்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த கோனாரை நம்பி ஒரு நாள் கொடுத்துட்டு வாங்க, என்னைக்கு வேணாலும் கொடுப்பார். நம்பிக்கை தான் மனுஷனுக்கு. கோசாலை பராமரிக்கிற வாழை நான் திருவடி, ஏன்னா ஒரு கோசாலையை ஒரு பசுவை பராமரிச்சா அஸ்வமேத யாகம் செஞ்சதுக்கு சமங்கிறார். ஓரிக்கையிலையும் தேனம்பாக்கத்திலையும் போங்க, தேனம்பாக்கத்தினுடைய அந்த சந்துரு அண்ணாவா இருக்கட்டும், நம்ம துக்ளக்காசிரியர் குருமூர்த்தி சாரா இருக்கட்டும், அந்த கோவிலை பராமரிக்கிறதை விடுங்க, அந்த கோசாலை அங்க உள்ள அந்த பணியாளர்கள் ஒவ்வொருத்தரும் தன் குழந்தை மாதிரி பசுக்களை பராமரிக்கிறாங்க. அந்த ட்ரிபிளம் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய ஓரிக்கை மணிமாமாவுடைய அந்த கோசாலைக்கு போனா எப்போதும் பசுக்களோட பேசுவார். அந்த பழங்கள் கொடுக்கும்போது அதுக்கு ஓடி வர்றதை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி சென்னையிலேருந்து திருச்சிக்கு போறக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில திண்டிவனத்துக்கு முன்னாடி பெரும்பேர் கண்டிகையில பால பாடசாலைன்னு அங்க கோசாலை அப்பா அங்கிருந்து அந்த சாணத்திலேருந்து திருநீரை தயார் பண்றார். நல்ல பஞ்சகவியம் எடுக்கிறாங்க. அதை விட அந்த மாட்டு சாணங்களிலிருந்து எடுக்கக்கூடிய நல்ல அந்த மூலப்பொருட்களை கொண்டு விதை நெல்லுக்கு பயன்படுத்துகின்றார்கள். அந்த பசுக்களுக்கான தேவையான உணவுகளை அங்கேயே தயார் செய்யறாங்க. தன்னுடைய குழந்தைய பராமரிக்கிற மாதிரி அதுக்கு இசை சத்தம் போடுறாங்க, அதுக்கு மின்விசிறி போட்டு வச்சிருக்காங்க. என்னங்கன்னு போய் இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க வாழ்க்கையில இந்த சங்கராலய இதெல்லாம் ஏன் பதிவு செய்யறேன்னா, கோசாலையை இன்றைக்கு பராமரிப்பவர்களை நாம் கொண்டாட தவறிவிட்டோம். உண்மையான பெரியவா பக்தர்னா யாரு? ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், ஒரு முறையாவது முசிறிக்கு போங்க, அந்த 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 கோசாலையை பாருங்க. அந்த கிரிஜா ராமலிங்க ட்ரஸ்ட், ஸ்ரீகரம் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பாருங்க. பாலபாடசாலை பெரும்பேர் கண்டிகை போங்க, ஓரிகை போங்க, தேனம்பாக்கம் போங்க. அமாவாசைக்கு அமாவாசைன்னு இல்லை, அழுகிய பழத்தை மாடுகளுக்கு கொடுக்காதீங்க, நல்ல பழத்தை கொடுங்க, நல்ல அகத்திக்கீரையை கொடுங்க. பசுவை நம்ம குழந்தை மாதிரி பார்க்கணும். உண்மையான பெரியவா பக்தர்னா அதான். இன்றைக்கு கோசாலையை கொண்டாடுவோம் என்பதை சங்கரா வாயிலாக வேண்டுகோளாக வைக்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.